விஜய் சார் கிட்ட இருக்கிற கூட்டம் மெச்சூரிட்டி ஆனவர்கள் கிடையாது. எல்லாரும் டிரான்ஸ்பார்மர் மேல ஏறுற கூட்டம், எல்லாரும் கம்பி மேல ஏறுற கூட்டம், எல்லாரும் மரத்து மேல ஏறுற கூட்டம். ஆனா அஜித் சார் கிட்ட இருக்கிற ஃபேன்ஸ் வந்து மெச்சூரிட்டியான கிரௌடு. அப்படி சைலண்டா இருங்கன்னா சைலண்டா இருக்கிற கிரௌடு. உங்களுக்கே நல்லா தெரியும், திருப்பதி கோவிலுக்கு போனாரு மனுஷன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற லேடிஸ், எது நம்ம ஆட்கள் சொல்லுவானுங்க, வில்லங்க குரூப் சொல்லும், அஜித்துக்கெல்லாம் லேடிஸ் ஃபேன்ஸ் எல்லாம் கிடையாதுங்க, அஜித்துக்கு வந்து இந்த பசங்க குரூப் தான் இருக்கும், லேடிஸ் ஃபேன் ஃபுல்லா எங்க விஜய் சாருக்கு தான் அப்படின்னு வானுங்க. ஆனா அங்க திருப்பதி கோயில்ல லேடிஸ் கத்துறாங்க அஜித் சாருக்காக. அப்ப கத்தும் போது கூட அஜித் சார் வந்து அதை ஊக்குவிக்கலாமே, ஐயோ லேடிஸ் எல்லாம் கத்துறாங்கன்னு ஜாலியா இருக்கலாம், சந்தோஷமா போயிடலாமே. ஆனா அஜித் சார் என்ன தெரியுமா சொன்னாரு, கையை காட்டி இது கோவில் இப்படி பண்ணாதீங்கன்னு அப்படியே கிரௌடு கம்மியாகுது. இதுதான் அஜித் சார். ஒரு எங்கன்னா விசில் அடிச்சா கூட அஜித் சார் வந்து விசில் அடிக்காதீங்க, இது பப்ளிக் பிளேஸ்ல விசில் அடிக்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்றவர் அஜித் சார். ஏன்னா தன் தொண்டன், தன்னை பார்த்து வளர்பவன் சுய ஒழுக்கமா இருக்கணும், அடக்கமா இருக்கணும் இப்படின்னு நினைக்கிறவர். பப்ளிக் பிளேஸ்ல எப்படி பிஹேவ் பண்ணுமோ அப்படிதான் பிஹேவ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவர் தான் தல அஜித் குமார். ஆனா விஜய் சாரோட ஃபேன்ஸை நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், எவனா அடக்கமா அடக்கனா அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்கறது தான் Vijay fans. But Ajith fans அப்படி கிடையவே கிடையாது. அங்க மலேசியால கூட பாத்தீங்கன்னா அவரே சொல்றாரு, ஃபேன்ஸ் வந்து குஷியா இருக்கும் போது எங்க எப்பவுமே ஃபேன்ஸ் எஸ் ஒரு வைபா பிஹேவ் பண்ணுவாங்க, பட் அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியதுதான் ஒரு நடிகர் ஒரு தலைவருடைய பொறுப்பு. அதை வந்து அஜித் சார் பண்ணுவாரு. ஆனா விஜய் சார் பண்ணுவாரானா பண்ண மாட்டாரு, ஊக்குவிப்பாரு.